ஒன்றிய நிதிநிலை அறிக்கையில் மாற்றாந்தாய் போக்குடன் தமிழ்நாட்டை வஞ்சித்த பாசிச பாஜக ஒன்றிய அரசை கண்டித்து தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களில் திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று திமுக தலைமை அறிவித்திருந்தது. அதன்படி தூத்துக்குடி விவிடி சிக்னல் அருகே திமுக சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு திமுக நாடாளுமன்ற குழு தலைவரும் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கருணாநிதி தலைமை தாங்கினார். இதில் ஆயிரக்கணக்கான திமுகவினர் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு மத்திய அரசை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து பேசிய எம்பி கனிமொழி, பாஜகவினர் காதுகளில் தமிழ்நாட்டில் என்ன குரல் எழும்புகின்றது என்று கேட்கும் நிலைதான் உள்ளது. எனவே முதல்வர் அறிவித்துள்ள கண்டன ஆர்ப்பாட்டம் போராட்டம் டெல்லியில் இருக்கக்கூடியவர்கள் காதுகளில் கேட்டு அங்கு இருக்கக்கூடிய அரசின் அடித்தளத்தை அசைக்கும் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது என்றார். இதேபோல் விழுப்புரம் நகராட்சி திடலில் விழுப்புரம் மாவட்ட திமுக பொறுப்பாளர் டாக்டர் பொன் கௌதம் சிகாமணி தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் கலந்து கொண்டு ஆதரவை தெரிவித்தார். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநிலங்களவை உறுப்பினர் கனிமொழி சோமு, சட்டமன்ற உறுப்பினர்கள் டாக்டர் லட்சுமணன், அன்னியூர் சிவா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சென்னை ஆட்சியர் அலுவலகம் அருகே மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா ராஜன், வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி ஆகியோர் பங்கேற்றனர். ஆளுநர் மாளிகை அருகே தென்சென்னை மாவட்ட திமுக சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கபாண்டியன், சட்டமன்ற உறுப்பினர்கள் மயிலை பாலு, பிரபாகர ராஜா, துணை மேயர், நிர்வாகிகள் என சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதேபோல் தமிழ்நாட்டின் மாவட்ட தலைநகரங்களிலும் திமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
இங்கே துறைமுகத்திலே இன்று வடகிழக்கு, கிழக்கு, வடக்கு மாவட்டத்தின் சார்பாக நாங்கள் இங்கு வடகிழக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் செய்து முடித்திருக்கிறோம். நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இதோ இந்தியாவிலே இரண்டு மாநிலங்கள் மட்டும்தான் இருக்கிறது, மற்ற மாநிலங்கள் இல்லை போல் இருந்து ஒரு ஒரு செயலை காட்டுகிற வகையிலே நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு நிதிநிலை அறிக்கை பெற்றார். இதை பார்த்தீர்கள் என்றால் ஆந்திராவுக்கு சந்திரபாபு நாயுடுக்கு பதினாறாயிரம் கோடி கொடுப்பது போல் இருக்கு, ஒரு தோற்றத்தை உருவாக்கிறார். உண்மையில் பார்த்தீங்கன்றால் பீகாருக்கு நிதிஷ்குமாருக்கு முப்பத்தஞ்சாயிரம் கோடி உண்மையாக தருகிறார்கள், அதுக்கு வெள்ள நிவாரணத்துக்கு. ஆனால் ஆந்திராவிலே சந்திரபாபு சந்திரபாபு நாயுடுக்கு பதினாறாயிரம் கோடி கடனாக கூட தரவில்லை.
அது கடனுக்கு கேரண்டியாக சந்திரபாபு நாயுடு கேரண்டி எடுத்துக்கலாம். போய் நான் பதினாறாயிரம் கோடி கடன் வாங்குறேன், இதுக்கு அவர் அமராவதி தலைநகரை கட்டுவதற்கு உத்தரவாதத்தை ஒன்றிய அரசு மட்டும்தான் தரும். அதற்கான வட்டியையும் அசலையும் அவர் தான், யாரு, சந்திரபாபு நாயுடு தான் தர வேண்டும், ஆந்திரா அரசு தான் தர வேண்டும். இதில் என்ன தெரிகிறது என்றால், இந்தி பேசுகின்ற பீகாருக்கு முப்பத்தஞ்சாயிரம் கோடி சொலையா எடுத்து கொடுத்துட்டார். ஆனால் இந்தி பேசாத ஆந்திர பிரதேசத்துக்கு பதினாறாயிரம் பதினாறாயிரம் கோடிக்கு வெறும் உத்தரவாதத்தை மட்டும்தான் இந்த அரசு இருக்கு. இதுல என்ன தெரியுது? சந்திரபாபு நாயுடு விஷயம் தெரிஞ்சவர் தான். கண்டிப்பாக வெகு இந்த மைனாரிட்டி அரசு வீழ்கின்ற நிலை வெகு விரைவிலே வரும் என்று நான் கூறுகிறேன். அதே போல் ஒன்றிய அரசு பார்த்தீங்கன்னா, நான் சொன்னோம், எங்கள் முதல்வர் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் பதவியேற்ற போது என்ன சொன்னார்? எனக்கு வாக்களித்தவருக்கும் சரி, எனக்கு வாக்களிக்காதவருக்கும் நான் முதலமைச்சர், அவர்களுக்கு முன்னேற்றத்திற்காக நான் உழைப்பேன். அவர்கள் ஐயோ ஏன் நான் மு க ஸ்டாலின் வாக்களிக்கவில்லை என்று வருத்தப்பட அளவுக்கு என் செயல்பாடு இருக்கின்றார். அதே தான் தொடர்ந்து இன்றைக்கு மூன்று ஆண்டுகளாக தமிழ்நாட்டு மக்களுக்கு வளர்ச்சிக்காக செயல்படுறார்.